தூத்துக்குடி திருச்செந்தூரில் தை அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மக்கள் குவிந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். Thiruchendur முருகன் கோவில் கடற்கரையில் புனித நீராடிவிட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க மக்கள் குவிந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஆனந்த் இணைகிறார். வணக்கம் ஆனந்த், இது குறித்தான கூடுதல் விவரம்.
வணக்கம் மாலதி. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நாட்களாக ஆடி Amavasai மற்றும் தை Amavasai தினங்கள் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. மேலும் இந்த Amavasai நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் அவர்களின் பரிபூரண ஆசி கிடைக்கும் என்று கருதப்படும் நிலையில் நீர்நிலைகள் உள்ள பகுதிகளான ஆற்று பகுதி மற்றும் கடற்கரை பகுதியில் அமர்ந்து தர்ப்பணம் கொடுத்து தங்கள் முன்னோர்களை வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்று தை Amavasai தினத்தை முன்னிட்டு இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்துள்ள ஏராளமானோர் Thiruchendur அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் குவிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் கடலில் புனித நீராடி கடற்கரையில் அமர்ந்து தங்கள் முன்னோர்களுக்கு எள் மற்றும் தர்ப்பபுல் வைத்து பிண்டம் வளர்த்து தர்ப்பணம் கொடுத்து தங்கள் முன்னோர்களை வழிபட்டு வருகின்றனர். பின்னர் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனமும் செய்து வருகின்றனர். தை அமாவாசையை முன்னிட்டு இன்று கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. மற்ற கால பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மாலதி.
ஆனந்தின் கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.